அன்னைக்கு ராத்திரி விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பக்கத்துல இருக்க Irukkankudi கிராமத்துல அறுவடை முடிஞ்சு நெல் மூட்டைகளுக்கு களத்து மேட்டுல காவலுக்கு இருந்த தங்களோட அப்பாக்களுக்கு இரவு உணவை கொடுத்துட்டு கரும்பு தோட்டத்துக்கு பக்கத்துல இருக்க வாய்க்கால் வரப்புல இளம்பெண்களான மீனாட்சியும் பொன்னியம்மாவும் பேசிட்டே நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த குறுகலான பாதையில அவங்க கலகலன்னு சிரிச்சு பேசி அரட்டை அடிச்சிட்டு வந்த சத்தம் அந்த அமைதியான கொள்ளைக்காட்டுல கரும்பு தோட்டத்துல அங்கங்க கூடு கட்டியிருந்த குருவி குஞ்சுகளை கூட எழுப்பி விட்டது. அப்ப மீனாட்சி சொன்னா, நம்ம ஊரை சுத்தி இருக்க கிராமங்கள்ல ஏதோ புதுசா நோய் பரவிக்கிட்டு இருக்காண்டி, அது உண்மையிலேயே நோய்தானா இல்ல எதுவும் காத்து கருப்பான்னு தெரியல அப்படின்னு எங்க ஆத்தா சொல்லுச்சு. அந்த வரப்பு மேல கொஞ்சம் முன்ன நடந்து போன பொன்னியம்மா சொன்னா, ஆமாண்டி, எங்க ஆத்தாளும் அதான் சொன்னுச்சு, பேய் புடிச்சவங்களுக்குத்தான் அந்த மாதிரி ஆகுமாம், நீ பேய நேர்ல பாத்திருக்கியாடி அப்படின்னு கேட்க மீனாட்சி கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்ல. என்னடி பதிலே சொல்ல மாட்டேன்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அவளுக்கு பெரிய அதிர்ச்சி. இவ்வளவு நேரம் பின்னாடி நடந்து வந்துட்டு இருந்த மீனாட்சியை காணோம். குழம்பி போன அவ மீனாட்சின்னு கத்துனா. எந்த பதிலும் இல்ல. பயத்துல உறைஞ்சி போய் நின்ன அவ என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கு வேகமா ஓடினா. மறுநாள் காலையில அந்த விவசாய நிலத்துக்கு பக்கத்துல இருந்த ஆத்தங்கரையில மீனாட்சியோட உடம்பு கிடந்தது. ஆனா உயிர் இல்ல. அவளோட கண்ணு செக்கச் சிவந்த நிறமா மாறி இருந்தது. அந்த கொடிய நோய் அவளையும் தாக்கிட்டதா ஊருக்குள்ள பேசிக்கிட்டாலும் மீனாட்சியோட மரணத்திலிருந்த மர்மம் சுற்று வட்டாரத்திலிருந்த கிராமங்கள்ல பீதியை கிளப்பியது. இந்த வார வீடியோல விருதுநகர் மாவட்டத்தில் கோவில் கொண்டுள்ள அம்பாள் வேண்டிய வரம் தந்து பக்தர்களின் துயர் துடைக்கும் Irukkankudi மாரியம்மனின் வரலாற்றை ஒரு சுவாரஸ்யமான கதை மூலம் பார்க்கலாம். மாரியம்மனுடைய தோற்றம் மற்றும் வரலாற்றை ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்க லிங்க்ல போய் பார்க்கலாம். இந்த அம்பாளின் வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்ன நம்ம சில யுகங்கள் கடந்து பயணம் செய்ய வேண்டும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். சதுர்யுகத்தில் இரண்டாம் யுகமான திரேதா யுகத்தில் தசரத மைந்தர்களான ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியும் லக்ஷ்மணனும் கிஷ்கிந்தையிலிருந்து கிளம்பி வானர கூட்டங்களுடன் இலங்கையை நோக்கி மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடர்ந்த காடுகள் வழியாக சென்று கொண்டிருந்தனர். அவர்களோட முகங்கள் இடைவிடாத பயணத்தின் சோர்வை பிரதிபலிச்சது. சூரியன் மேல எரிஞ்சிட்டு இருந்த அந்த நேரம் அவர்களை சுற்றியுள்ள காடு வனவிலங்குகளின் தொலைதூர ஒலிகளால் சலசலத்தது. ராமர் தன்னோட நெத்தியில வழிந்த வியர்வையைத் தொடச்சிட்டே மெதுவா நடந்தாரு. லக்ஷ்மணா, இந்த காடு நீண்டுட்டே போகுது.
வெப்பம் நம்மளை சோர்வடையச் செய்யுது அப்படின்னு சொல்ல லக்ஷ்மணன் தலையசைச்சிட்டே, நீங்க சொல்றது சரிதான் அண்ணா, தாகத்துல வானர வீரர்களும் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாங்க. தண்ணி இல்லைன்னா மேற்கொண்டு போற நம்மோட பயணம் ரொம்ப தாமதமாயிடும். திடீர்னு இலைகளோட சலசலப்பு சத்தம் அதிகமா கேட்டது. நிழல்லிருந்து ஒரு அமைதியான உருவம் வெளியில வந்தது. மெல்லிய புன்னகையோட ஒரு வயதான முனிவர் கையை உயர்த்தி ஆசீர்வதிச்சாரு. தசரத மைந்தர்களே, நீங்கள் சரியான பாதையில் செல்கிறீர்கள். நீங்கள் காக்கும் தர்மம் உங்களுக்கு துணை இருக்கும். வெற்றியுடன் திரும்புங்கள் அப்படின்னு சொல்ல ஸ்ரீராமர் கூப்பிய கைகளோட அவரை வணங்கி நின்றாரு. முனிவரே, உங்கள் வார்த்தைகள் எங்கள் சோர்வுற்ற இதயங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறது. களைப்புற்ற எங்கள் வறண்ட தேகத்துடன் பயணத்தை தொடர தண்ணீரை தேடுகிறோம். தாங்கள்தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த முனிவர், ராமா, நீ நிற்கும் இந்த புனித மண்ணிற்கு அடியில் கங்கையே இருக்கிறது அப்படின்னு சொல்ல உடனே லட்சுமணன் ஆச்சரியத்தோட, அந்த கங்கா நதி இந்த பூமிக்கு அடியில மறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்க முனிவர் தலையசைச்சாரு. ஒரு காலத்துல அகத்திய மகரிஷி இந்த நிலத்திற்கு விஜயம் செய்தாரு. தன் ஞானத்தால முக்காலத்தையும் உணர்ந்த அவரு தன்னுடைய கமண்டலத்தில் கங்கை உட்பட பல புனித நீர்களை இங்கே புதைத்தார். அந்த புதையல் இங்கே செயலற்ற நிலையில் உள்ளது. அப்ப அந்த ஸ்ரீராமர் முன்ன வந்து, முனிவரே, தங்கள் ஆசியோடு அந்த புனித தீர்த்தத்தை மீண்டும் மண்ணுக்கு அடியிலிருந்து மீட்கிறேன் அப்படின்னு சொல்லி தலை குனிந்து தன்னுடைய வில்லெடுத்து அதுல அம்பு பூட்டி பூமியில் எய்தாரு. உடனே அங்கிருந்து ஒரு நீரூற்று பீறிட்டு வெளியில வந்து நதியா பாய்ந்தது. அவங்க எல்லாருடைய முகத்திலையும் புன்னகை. ராமனும் லட்சுமணனும் தண்ணீருக்கு அருகில் மண்டியிட்டு புனித நீரோடையை தங்கள் கைகளில் பிடித்து குடித்தனர். தர்மத்தின் வழியில் நடப்பவர்களுக்கு கிடைக்கும் புண்ணியங்களை இந்த நதி நமக்கு நினைவூட்டட்டும். புதையலாக மண்ணுக்குள் வைத்திருந்த புனித நீர் ஆறாக ஓடியமையால் அதை வைப்பாறு என்று அழைப்பார்கள் அப்படின்னு அந்த முனிவர் சொல்ல எல்லாரும் அந்த முனிவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இலங்கைக்கு சீதையை மீட்பதற்கான தங்களோட பயணத்தை தொடர்ந்தாங்க. துவாபர யுகத்துல பஞ்சபாண்டவர்கள் திரௌபதியோட தென்மண்டலத்துல இருக்க பிரம்மாண்டமான மகாலிங்க மலையை வந்தடைஞ்சாங்க. கடினமான தங்களுடைய பயணத்துக்கு அப்புறம் அவங்க புத்துணர்ச்சி அடைவதற்கும் சிவபூஜை செய்வதற்கும் ஒரு நீரூற்றோ நதியோ எங்கேயுமே அவங்க கண்களுக்கு புலப்படல. ஒரு பெரிய மரத்துக்கு அடியில நின்னுட்டு இருந்த திரௌபதி தன்னோட கவலையை வெளிப்படுத்தினா. யுதிஷ்டிரன் கிட்ட கேட்டா, அரசே, தண்ணி இல்லாம நம்ம எப்படி நம்மளோட சடங்குகளை செய்ய முடியும்? அந்த நேரத்துல அர்ஜுனன், பயப்படாத திரௌபதி, நமக்கு வேண்டியது அந்த தெய்வம் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லி வானத்தை நோக்கி அவன் பார்வையை உயர்த்தி கைகளை கூப்பி பூமாதேவியையும் கங்காதேவியையும் வணங்கினான். உடனே தன்னோட காண்டீபத்தை எடுத்து பூமியை நோக்கி அம்பெய்தினான். ஒரு தெளிவான நீரூற்று வெடித்தது. நீரோடை வேகமாக வளர்ந்து மலையின் சரிவுகள்ல பாய்ந்து நிலத்தின் வழியே ஓடியது. திரௌபதி வியப்பில் ஆழ்ந்தாள். பாண்டவர்கள் அனைவரும் புன்னகைக்க அந்த நேரம் யுதிஷ்டிரன் சொன்னாரு, அர்ஜுனா, உன்னோட பக்தியாலையும் திறமையாலையும் வறண்ட நிலத்துல அந்த கங்கையே பெருக்கெடுத்து ஓடுது. இந்த நதி அர்ஜுனா நதி என்று பெயர் பெற்று விளங்கும்னு சொன்னாரு. பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதியும் அந்த நதியில நீராடி சதுரகிரி மலை என்றழைக்கப்படும் மகாலிங்க மலையில அந்த சிவனை பூஜித்து தங்களோட பயணத்தை தொடர்ந்தாங்க.
சில நூற்றாண்டுகளுக்கு முன்ன சூரியன் அடிவானத்துல மூழ்கி இருக்க அந்த நேரம் சதுரகிரி மலையின் ஒரு குகைக்குள்ள சிவயோக ஞான சித்தர் என்பவர் அந்த அம்பாளின் தரிசனம் வேண்டி கடுமையான தவம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் அசரீரியா ஒரு குரல் கேட்டுச்சு. சித்தரே, உம்முடைய பக்தி என்னை அடைந்தது. இங்கிருந்து அர்ஜுனா நதிக்கும் வைப்பாருக்கும் இடையில் உள்ள மணல் பீடத்திற்கு செல் என்று கூற அடுத்த நிமிடம் தன்னோட பயணத்தை தொடங்கினாரு சித்தர். அந்த மணல் மேட்டு பகுதியை அடைஞ்ச சித்தருக்கு அம்பாள் காட்சி தந்தாங்க. தன்னோட கண்களால கண்ட அம்பாளின் உருவத்தை சிலையா வடிவமைச்சு பிரதிஷ்டை செஞ்சாரு சிவஞான சித்தர். ஆனா சில காலங்கள்லயே அந்த சிலை இயற்கை சீற்றத்தினால வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது ஆற்று மண்ணில் புதைந்து போனது. அன்னைக்கு காலையில Irukkankudi கிராமத்துல ஊர் பெரியவர்கள் எல்லாம் ஒண்ணு கூடி பக்கத்து கிராமத்துல பரவிட்டு வர கொடிய நோய் பத்தியும் அதை பத்தின அமானுஷ்யமான வதந்திகள் பத்தியும் பேசிட்டு இருந்தாங்க. அதுல ஊர் பெரியவர் ஒருத்தர் சொன்னாரு, நம்ம சுத்துவட்டாரத்து கிராமங்கள்ல இதுவரை வராத ஏதோ ஒரு கொடிய நோய் மனுஷங்களை தாக்கி வருது. எந்த வைத்தியத்தினாலையும் அதை சரி பண்ண முடியல. இதுவரை நம்ம ஊர்ல யாருக்கும் வராம இருந்தது. ஆனா நேத்து பரிதாபமா மீனாட்சி அதுல பாதிக்கப்பட்டு இறந்துட்டா. அப்ப கூட்டத்துல இருந்த அந்த கிராமத்து இளைஞனான மாரியப்பன் கேட்டான், மீனாட்சி செத்து கிடந்த நிலைமைய பார்த்தா அது வெறும் நோய் தாக்கி இறந்தது மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்க, இல்ல, அது வெறும் நோய்தான், வீணா எந்த வதந்தியும் யாரும் கிளப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு பெரியவர் சொன்னாரு, நம்ம இப்ப என்ன செய்யணும்னா, பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் யாரும் வீட்டை விட்டு வெளியில போக வேணாம். என்ன ராத்திரி நேரம் வீட்டை விட்டு வெளியில போறவங்க தான் இதுல அதிகமா பாதிக்கப்படுறதா சொல்றாங்க. அதோட வெளி கிராமத்தைச் சேர்ந்த யாரும் நம்ம கிராமத்துக்குள்ள கொஞ்ச நாள் வராம பாத்துக்கணும். நீங்க எல்லாரும் ஒத்துழைச்சாதான் நம்ம இந்த இக்கட்டான காலகட்டத்திலிருந்து வெளியில வர முடியும். கூட்டம் கலைஞ்சது, பொழுதும் சாஞ்சது. எல்லாரும் அவங்கவங்க குடிசைக்கு போனாங்க. என்னதான் கிராமத்தோட பாதுகாப்புக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலும் அவங்கவங்க குடிசையில இருக்க எல்லாரும் பதற்றத்தோட தான் இருக்காங்க. பொன்னியம்மா இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியில வரல. அந்த எண்ணெய் விளக்குக்கு பக்கத்துல உக்காந்து மீனாட்சிய நினைச்சு அழுதுட்டு இருந்தா. பொன்னியம்மாவோட தங்கச்சியான பரிபூரணம் அவளை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருந்தா. மீனாட்சியோட குடும்பம் சோகத்துல மூழ்கி இருந்துச்சு. அவளோட தம்பியான காசி கையில ஒரு சின்ன பொம்மைய வச்சுட்டு ரொம்ப சோகத்தோட ஜன்னலுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்தான். அந்த குடிசைக்கு வெளியில தெரிஞ்ச கரும்பு காட்டை பார்த்துட்டே இருந்தான். அவனோட மனசு வயசுக்கு மீறின உணர்ச்சிகளோட மல்லு கட்டுனுச்சு. அப்ப திடீர்னு ஜன்னலுக்கு வெளியில தூரத்துல ஒரு விசித்திரமான தோற்றத்துல ஒரு சின்ன பொண்ணு அவனை பாக்குற மாதிரி இருந்தது. அவனை பார்த்து சிரிச்சிட்டே அந்த காட்டுக்குள்ள நடந்து போனான்.
வீட்டுல தூங்கிட்டு இருந்த பொன்னியம்மா அந்த ராத்திரியில கரும்பு தோட்டத்துக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கா. தூரத்துல யாரோ கூப்பிடுறாங்க. யாருன்னு திரும்பி பார்த்தா அது மீனாட்சி. எங்க போற? இங்க வா பொன்னி, அன்னைக்கு என்ன மட்டும் ஏன் தனியா விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு கேட்டு கூப்பிட பயத்தோட அவளை நெருங்கி போறா பொன்னியம்மா. நெருங்க நெருங்க மீனாட்சியோட கண்ணு செக்கச்செவேல்னு மாறுது. அடுத்த நிமிஷம் தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு முழிக்கிறா. இது வெறும் கனவுதான் அப்படின்னு நினைச்ச போது கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. ஆனா அவ உடம்பு நெருப்பா கொதிச்சது. பக்கத்துல இருந்த அவளோட சகோதரியான பரிபூரணம் ரொம்ப பயந்துட்டா. தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்ல அடுத்த நாள் காலையில கருப்பு கோவில் பூசாரிய கூட்டிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. மறுநாள் காலையில வைத்தியரும் கருப்பு கோவில் பூசாரியும் பொன்னியம்மாவை வந்து பார்த்தாங்க. இது சாதாரண காய்ச்சல் தானா, இல்ல வேகமா பரவிட்டு வர்ற அந்த கொடிய நோயான்னு அவங்களால உறுதிப்படுத்த முடியல. அந்த நேரத்துல பூசாரிக்கு திடீர்னு சாமி வந்து ஆடுனாரு. இந்த காத்துல விஷம் கலந்துருச்சுடா, தீய சக்திகள் ஆட்டம் போட ஆரம்பிச்சிருச்சுங்க, இன்னும் நிறைய உயிர் போக போகுதுடா அப்படின்னு சொல்ல சுத்தி இருந்த ஜனங்க பயந்து போய் பதட்டத்தோட, என்ன சாமி சொல்றீங்க, நீங்க தான் எங்க எல்லாத்தையும் காத்து நிக்கணும் அப்படின்னு சொல்ல, எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு அந்த அன்னை பராசக்தியே இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊருக்கு வரப்போறா, கொஞ்சம் பொறுத்துருங்க, அவளே தான் இருக்கிற இடத்தை வெளிக்காட்டுவா அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே பயத்திலிருந்த ஊர் ஜனங்களை பூசாரி சொன்ன இந்த அருள் வாக்கு இன்னும் அதிகம் பயமுறுத்துச்சு. அன்றைய பொழுதும் சாய்ந்தது. ஆனா பொன்னியம்மாவோட உடல்நிலையில எந்த முன்னேற்றமும் ஏற்படல. அன்னைக்கு ராத்திரியும் மீனாட்சியோட தம்பி காசி பயம் கலந்த ஆர்வத்தோட அன்னைக்கு பார்த்த அந்த சிறுமியை எதிர்பார்த்து வீட்டு ஜன்னல்ல அந்த கரும்பு தோட்டத்தை பார்த்துட்டே உட்கார்ந்திருந்தான். அதே மாதிரி அந்த சின்ன பொண்ணு தோட்டத்து பக்கம் நடந்து போறத பார்த்தான். ஆனா அவ இவனை கவனிக்காம கடந்து போனா. அந்த சின்ன பொண்ணு யாரு, இப்ப அவ எங்க போறான்ற ஆர்வத்துல அவனும் வீட்டுக்கு வெளியில போய் பார்த்தான். அந்த சிறுமி பின்னாடியே இவனும் போனான். சிறுமியை தொடர்ந்து போன காசிக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா வீட்டை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டான். அதுவும் இல்லாம அந்த சிறுமி இப்ப மேய்ச்சல் நிலம் இருக்க கொல்லைக்காட்டு பக்கமா போறா. மேற்கொண்டு தொடர்ந்து போகாம திரும்பி வீட்டுக்கு போலாம்னு முடிவு பண்ணி திரும்பினான். யாரோ அவன் பேரை சொல்லி கூப்பிடுறது மாதிரி இருந்தது. இது எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு சுத்தி பார்த்தான். இது நம்ம அக்கா மீனாட்சியோட குரலாச்சே. பயத்துல உறைஞ்சு போய் நின்ன அவனுக்கு கொஞ்ச தூரத்துல தள்ளி மஞ்சள் புடவையில மீனாட்சியோட உருவம் நிக்கிறது தெரியுது. திடீர்னு அவனுக்கு பின்னாடி ஒரு கை அவன் தோள்பட்டையில படுது. டக்குன்னு யாருன்னு திரும்பி பார்த்தா அது அவனோட அப்பா பரந்தாமன் தான். பையனை காணோம்னு தேடிட்டு வந்தவருக்கு இங்க இவன் தனியா நிக்கிறத பார்த்து அதிர்ச்சி. ஏண்டா இங்க நிக்கிற, எப்படி இங்க வந்த அப்படின்னு கேட்க பதில் எதுவும் சொல்லாம பயத்துல அந்த நிழல் உருவம் தெரிஞ்ச திசையை நோக்கி கைய காட்டுறான். ஆனா அங்க எதுவுமே இல்லை.
மீனாட்சி இறந்ததுல இருந்து தன் பையனோட நடவடிக்கையில நிறைய மாற்றங்கள் தெரியுது. தனிமையிலே இருக்கான். எப்ப பார்த்தாலும் ஜன்னல் கிட்ட உக்காந்து எதையோ யோசிச்சுட்டு அந்த காட்டையே பார்த்துட்டு இருக்கான். அந்த ராத்திரி நேரம் ஏன் தோட்டத்துக்கு போனா? தன் மகனை பத்தின யோசனையிலேயே உட்கார்ந்திருந்தாரு பரந்தாமன். காசியும் எந்த பதிலும் சொல்ல மாட்றான். மறுபுறம் பொன்னியம்மாளுடைய உடல்நிலையிலையும் எந்த முன்னேற்றமும் ஏற்படாததனால பெத்தவங்களும் சகோதரியான பரிபூரணமும் ரொம்ப கவலையா இருந்தாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பூசாரி சொன்ன மாதிரி தீய சக்தி எதுவும் நம்ம கிராமத்துல இருக்கா? அப்படின்னா அந்த தீய சக்தி என்ன? அதுக்கெல்லாம் யார் காரணம்? உண்மையிலேயே அந்த நோய் இயற்கையா பரவுனதுதானா? இப்படி பல கேள்விகள் இந்த கிராம மக்கள் எல்லாருடைய மனசுலையும் இருந்தது. ஒருவேளை இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கருப்பு கோயில் பூசாரி கிட்ட கேட்டா தெரியும்னு முடிவு பண்ணி பரந்தாமன் அவர்கிட்ட போனாரு. கிராமத்து எல்லையில இருக்க ஆற்றங்கரையில கருப்பு கோயில் கிட்ட பூசாரி உக்காந்துருந்தாரு. அவர்கிட்ட போன பரந்தாமன், ஐயா, நம்ம கிராமத்துல என்னதான் நடக்குது? ஊர் பெரியவங்க நீங்க ஒண்ணு கூடி பேசுறீங்களே தவிர எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்ல மாட்டீங்களே. போற உயிருங்க வெறும் நோயினால தான் போகுதுன்னா எதனால பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் வெளியில போக வேணாம்னு சொன்னீங்க? ஏற்கனவே சுற்று வட்டார கிராமங்கள்ல பல உயிர் போச்சு. இன்னும் பல பேர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. என் மகள் மீனாட்சியும் இறந்துட்டா. என் பையனையாவது காப்பாத்தணும். தயவு செஞ்சு உண்மைய சொல்லுங்க. பூசாரி அவரை ஏற இறங்க பார்த்தாரு. இங்க பாரு பரந்தாமா, நீ இவ்வளவு கேட்டதுக்கு அப்புறமும் உன்கிட்ட எதையும் மறைக்க விரும்பல. சில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி பாண்டியர்கள் ஆட்சி காலத்துல இங்கிருந்து ஒரு பர்லாங்கு தொலைல தென்மேற்கு திசையில இப்ப பதினெட்டு பட்டி ஜனங்களா பிரிஞ்சிருக்க நம்ம இருப்பைக்குடின்ற பேர்ல ஒரே கிராமமா அங்காளி பங்காளியா ஒண்ணு மண்ணா இருந்தோம். அந்த நேரத்துல பில்லி சூனியம் ஏவல்களை போன்ற செயல்களை செய்யற அரக்க குணம் கொண்டவர்களால பல இளம் பெண்களும் குழந்தைகளும் இறந்து போயிருக்காங்க. அப்படி இறந்து போனவங்களோட ஆன்மாவும் அமைதி இல்லாம பல உயிர்களை பழிவாங்கியிருக்கு. அந்த நேரத்துல அந்த பராசக்தி கிராம தேவதையா சித்தர் ஒருவரோட தவத்தின் மூலமா நம்ம கிராமத்துக்கு வந்து எல்லாத்தையும் காப்பாத்துனாங்க. ஆனா கொஞ்ச காலங்கள்லயே ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தாலையும் இயற்கை பேரிடர்னாலையும் நம்ம கிராமம் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு நம்ம முன்னோர்கள் எல்லாரும் வெவ்வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போயிருக்காங்க. நம்ம வணங்குன கிராம தேவதையான அம்மன் சிலை ஆத்தோட அடிச்சிட்டு போயிடுச்சு. இப்ப பல காலம் கழிச்சு அதே நிலைமை நம்ம ஊருக்குள்ள வந்திருக்கு. அந்த தெய்வம் நம்மளை காப்பாத்த வரும்ன்ற நம்பிக்கையோட இருப்போம். தீய சக்திகள் பொழுது சாஞ்ச நேரம்தான் வலிமையோட இருக்கும். அதனாலதான் ராத்திரி நேரம் யாரையும் வெளியில போக வேண்டாம்னு கேட்டுக்கிட்டோம். இப்ப போற ஒவ்வொரு உயிரும் ஆவிகளாதான் அலைஞ்சிட்டு இருக்கும். நம்ம தான் கவனமா பாதுகாப்பா இருக்கணும். சீக்கிரமே நம்ம கிராமத்துக்கு விடிவு காலம் வரும் நம்பிக்கையோட போப்பா அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி பரந்தாமனை அனுப்பி வச்சாரு.
பொன்னியம்மாளுக்கு அன்னைக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியினாலையும் பயத்தினாலையும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வீட்டு வேலைகளையெல்லாம் முன்ன நின்னு சிறுமியான பரிபூரணம் தான் செய்கிறா. பதின்ம வயதேயான சிறுமி பரிபூரணம் மிகவும் திடமான பெண். தன்னோட அம்மாவை விட தன் சகோதரிய ரொம்ப கண்ணுங்கருத்துமா பாத்துக்கிறா. அன்னைக்கு அதிகாலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்ன வாசல் தெளிக்கிறதுக்கு வெளியில வந்தா. தூரத்துல ஒரு சிறுமி நிக்கிறத பார்த்தா. அது மீனாட்சியோட தம்பி காசி பார்த்த அதே சிறுமி. பரிபூரணத்தை பார்த்து சிரிச்சிட்டு அந்த கொல்லை பக்கமா நடந்து போனா. அது யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல சாணக்கூடைய கையில எடுத்துட்டு அந்த சிறுமிக்கு பின்னாடியே பரிபூரணமும் தொடர்ந்து போனா. தினமும் காலையில கொல்லைக்கு போயிட்டு திரும்பும் போது சாணம் சேகரிச்சுட்டு வர்றத வழக்கமா வச்சிருந்தாங்க அந்த கால இளம் பெண்கள். வாசல் தெளிக்கிறதுக்கும் வீடு மெழுகிறதுக்கும் வரட்டி தட்டி அடுப்பு எரிக்கிறதுக்கும் சாணம் அன்றாட தேவைக்கு பயன்படுத்துற ஒரு முக்கியமான உபயோகப் பொருளா இருந்தது. தினமும் காலையில தன் கிராமத்து பெண்களோட சேர்ந்து கொள்ளைக்காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மேய்ச்சல் நிலத்துக்கு சாணம் சேகரிக்க போறத வழக்கமா வச்சிருந்தா. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா போனா. தொடர் நோயாலையும் அமானுஷ்யங்களாலையும் பாதிக்கப்பட்டு வர்ற Irukkankudi கிராம மக்கள் அன்னைக்கு பூசாரி சொன்ன அருள்வாக்க நம்பி எப்ப அந்த தெய்வ சக்தி நம்மளை காக்க வரும்ன்ற எதிர்பார்ப்போடு இருக்காங்க. சூரியன் உதயமாகும்போது எப்படி தானாவே இருள் மறையுமோ அதுபோல அந்த தெய்வ சக்தி நம்ம கிராமத்துக்கு வரும்போது இந்த தீய சக்திகள் உடனே நீங்கிடும்ன்ற முழு நம்பிக்கையோட இருந்தாங்க கிராம மக்கள். அந்த நம்பிக்கை பொய்யாகாத வண்ணம் சிறுமி பரிபூரணம் மூலமா அன்னைக்கு காலையில நடந்த அந்த நிகழ்வு Irukkankudi வரலாற்றுல என்றும் மறக்க முடியாத நிகழ்வா கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டதாகவும் இன்று வரை இருக்கு. அந்த சிறுமியை தொடர்ந்து போன பரிபூரணம் ஆத்தங்கரை பக்கம் இருந்த மேய்ச்சல் நிலத்துக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்தா. அந்த தெய்வீக ஒளி பொருந்திய சிறுமி ஒரு குறிப்பிட்ட இடத்துல மாயமா மறைஞ்சிட்டா. அதை பார்த்த பரிபூரணத்துக்கு நம்ப முடியாத அளவு ஆச்சரியமா இருந்தது. இதெல்லாம் வெறும் மாயையா இருக்கும் அப்படின்னு தனக்குள்ள சொல்லிக்கிட்டு அதே இடத்துல குழப்பத்தோட நின்னா. அவளுக்கு பின்னாடியே கிராம பெண்கள் எல்லாம் கையில கூடை எடுத்துட்டு ஒவ்வொருத்தங்களா வந்துட்டாங்க. சூரியனும் உதயமானது. எல்லாரும் சாணக்கூடைய ஒரு இடத்துல வச்சுட்டு பக்கத்துல இருந்த மாட்டு சாணங்களை எல்லாம் சேகரிச்சு கூடையில நிரப்பிட்டு இருக்கிறாங்க. கூடை நிரம்பின உடனே பெண்கள் எல்லோரும் அதை தலையில தூக்கி வச்சு வீட்டுக்கு கிளம்பும்போது பரிபூரணம் அவளோட சாணக்கூடைய தூக்க முற்பட்டா. ஆனா அதை அவளால தூக்க முடியல. ஒருவேளை நிறைய சாணம் நிரப்பிட்டோம்னு அதுல இருந்த பாதியை கீழே எடுத்து போட்டுட்டு தூக்குனா. அப்பவும் தூக்க முடியல. பயங்கரமா கனத்தது. பரிபூரணத்துக்கு இது புரியாத புதிரா இருந்துச்சு. எல்லா சாணத்தையும் கீழே தூக்கி போட்டுட்டு கூடைய மட்டும் தூக்குனா. அப்பவும் அவளால தூக்க முடியல. அங்கிருந்த பெண்களுக்கு இது அதிர்ச்சியா இருந்தது. தூக்குன கூடைய கீழே வச்சுட்டு மத்த பெண்களும் அதை தூக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா யாராலையும் பரிபூரணத்தோட கூடைய மட்டும் தூக்க முடியல. அது அந்த சிறுமி மாயமா மறைந்த இடம்தான். உடனே ஊர் பெரியவங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புனாங்க. ஊர்ல இருந்து சில பெரியவங்க உடனே அந்த இடத்துக்கு வந்து அந்த சாணக்கூடைய தூக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா யாராலையும் தூக்க முடியல. அந்த நேரத்துல அங்க நின்னுட்டு இருந்த பரிபூரணத்துக்கு திடீர்னு அருள் வந்து சாமி ஆடினா. நான் மாரியம்மா வந்திருக்கேன்டா.
என் திருமேனி இந்த மண்ணுக்குள்ள பல காலமாக புதையுண்டிருக்கு. என்னை தோண்டி எடுத்து வழிபட்டு வந்தா இந்த ஊர் மக்களை நோய் நொடியிலிருந்து காப்பாத்தி என்னை நாடி வர்ற எல்லாருக்கும் நல்வாழ்வு தரேன். எனக்கு சன்னதி அமைச்சு என் சிலையை வைத்து பூஜிப்பவர்களின் வம்சத்தை எவ்வித இடையூறும் இன்றி புத்திர சம்பத்துடனும் பரம்பரை செல்வங்களோடும் என்றென்றைக்கும் பாதுகாப்பேன். இது முக்காலும் சத்தியம், சத்தியம். அம்மன் சொன்ன மாதிரியே அந்த இடத்தை தோண்டி எடுத்த போது இந்த அண்ட சராசரத்தில் ஆக்கலும் நானே அழித்தலும் நானே, நான் இன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதற்கு ஏற்றவாறு வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்ட தோற்றத்துடன் நான்கு திருக்கரங்களுடன் கையில் சூலமும் உடுக்கையும் ஏந்தி அபய முத்திரையுடன் கூடிய கற்சிலையாக மண்ணுக்கடியில் புதைந்திருந்தாள் அம்பாள். இதையடுத்து அம்மன் சிலை பூமியிலிருந்து முழுமையாக வெளியில் எடுக்கப்பட்டது. அந்த சிலையை ஊருக்குள் எடுத்து சென்று வழிபட்டு வந்தனர். அடுத்த மூன்றாவது நாள் பரிபூரணத்துக்கு மீண்டும் அருள் வந்தது. பக்தர்களே, உலக்கை சத்தமும் முரச்சத்தமும் என் செவிபுகாதிருக்க வேண்டும். எனவே என்னை கண்டெடுத்த பகுதியில் கொண்டு சென்று பிரதிஷ்டை செய்து வழிபடுங்கள். எனக்கு அமைக்கப்படும் ஆலயத்தில் கொடிமரம், ரிஷபம், பலிபீடம், சுற்றிலும் இருபத்தி ஒரு பந்தி தெய்வங்களும் வலதுபுறம் கருப்பனுக்கு கோவிலும் அமைக்க வேண்டும் என்றார். அம்மன் உத்தரவிட்டபடி அந்த புண்ணிய பூமியில் கோவில் கட்டும் பணி தொடங்கியது. ஒரு கருவறை, சிறிய முன் மண்டபம் என்று மிகச்சிறிய அளவில் அந்த கோவில் கட்டப்பட்டது. ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்தாம் ஆண்டு உத்திர நட்சத்திரத்தில் சிவபோக ஞானசித்தர் நிஷ்டையாகி இருந்த இடத்தில் மாரியம்மன் சிலை வைத்து கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. என்னைக்கு அம்பாளுடைய திருவுருவச் சிலை Irukkankudi யில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதோ அன்றோடு அந்த கிராம மக்கள் எதிர்பார்த்தது போலவே அதுவரை மக்களை துன்புறுத்தி வந்த நோய் தொற்றும் அமானுஷ்யங்களும் மறைந்து காற்றில் தெய்வீக அலை பரவியது. அன்று முதல் Irukkankudi க்கு மட்டுமின்றி அதை சுற்றியுள்ள நத்தத்துப்பட்டி, மேட்டுப்பட்டி கிராமத்து மக்களுக்கும் அருள் கடாட்சம் தந்து பாதுகாக்கும் குலதெய்வமாக இருந்து காத்து வருகிறார் அம்பாள். பொதுவா ஒரு கிராம தேவதைக்கு பல நாட்டுப்புறக் கதைகள் வாய்மொழிகளாக கூறப்படும். இதுவரை நீங்கள் பார்த்தது செவி வழியாக கூறப்பட்ட வரலாறு. திருக்கோவில் தலபுராணத்தின்படி சுமார் நானூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு Irukkankudi கிராம பெண்கள் வழக்கம் போல சாணம் சேகரித்துவிட்டு சாணக்கூடையை தலைக்கு தூக்க முயற்சிக்கும் போது இத்திருக்கோயிலின் தற்போதைய பரம்பரை அறங்காவலர்கள் மற்றும் பூசாரிகளின் குடும்பத்தைச் சார்ந்த மூதாதையராகிய ராமசாமி பிள்ளை என்பவரின் மனைவி பரிபூரணத்தம்மாள் என்ற பெண்ணின் சாணக்கூடையை மட்டும் தரையிலிருந்து எடுக்க முடியவில்லை. சாணத்தையெல்லாம் பரிபூரணத்தம்மாள் அகற்றிய பிறகும் கூடையை எடுக்க முடியவில்லை. அனைவரும் அதிர்ச்சியோடு நிற்க அந்த பெண்ணுக்கு அருள் வந்து அன்னை பூமிக்குள் புதைந்திருக்கும் வரலாற்றை சொல்லி புதையுண்டிருந்த அம்மனை எடுத்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர்.
இந்த கோவிலில் வழிபட்டுச் செல்பவர்களுக்கு அம்மை உட்பட அனைத்து விதமான நோய்களும் நீங்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. கோவிலின் தெற்கு பக்கம் வைப்பாறும் வடக்கு பக்கம் அர்ஜுனா ஆறும் பாய்கிறது. முற்கால பாண்டியர் காலத்தில் இருப்பை குடி என்றும் இரு கங்கை கூடுமிடம் என்று சொல்லப்பட்டும் வந்த இடத்தில் அம்மன் குடி கொண்டு விட்டதால் இரு கங்கை குடி என்று இருந்து பின்னால் அது Irukkankudi என்றாகிவிட்டது. இங்கு குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வேண்டி தொட்டில் கட்டி வேண்டுகின்றனர். உடல் குறைபாடுள்ளவர்கள் உருவம் செய்து வைத்து வழிபடுகின்றனர். இது தவிர காது குத்துதல், ஆடு கோழி பலியிட்டு அசைவ உணவு சமைத்து அன்னதானம் செய்தல் போன்றவையும் செய்யப்படுகிறது. பொதுவாக எந்த மாரியம்மன் கோவில்களிலும் ஆடு கோழி போன்றவைகளை உயிர் பலியிடும் வழக்கம் கடைபிடிக்கப்படுவதில்லை. இந்த கோவிலில் இருக்கும் கருப்பசாமி போன்ற காவல் தெய்வங்களுக்கு தான் உயிர் பலியிடும் வழக்கம் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இது மாரியம்மனுக்குச் செய்யும் வேண்டுதலாகிவிட்டது. இத்தலத்தில் உள்ள வயன மண்டபத்தில் இருபது நாட்கள் தங்கி ஆறு பூஜைகளுக்கும் போய் தீர்த்தம் எடுத்து தடவினால் கண் பார்வை கிடைக்கும். அம்மன் தோன்றிய இடத்தில் உள்ள தலவிருட்சத்தில் தண்ணீர் எடுத்து ஊற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் இங்கு ஆடி பிரம்மோற்சவம் நடந்து வருகிறது. மதுரைக்கு தெற்கே உள்ள தென் மாவட்ட மக்கள் மத்தியில் இத்தலம் மிகச்சிறந்த சக்தி பீடமாகத் திகழ்கிறது. தை, பங்குனி, ஆடி மாதங்களில் இத்தலத்தில் சிறப்பான விழாக்கள் நடத்தப்படுகின்றன. எங்கும் நிறைந்த பரம்பொருளாய் பெருஞ்சுடராய் தம்மை வழிபடும் பக்தர்களுக்கு தக்கவரம் தந்து தன்னிலையில் வைத்து பாதுகாக்கும் தன்னிகரில்லாத தாய்தான் இவ்வாலயத்தில் அருள் பாலிக்கும் Irukkankudi அருள்மிகு மாரியம்மன். அன்னையின் அருள்வாக்கு பலித்ததாலும் அவள் மகிமையாலும் நாடி வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைத்தது. வரம் வேண்டியும் வாழ்வு வேண்டியும் வருகின்ற மக்களுக்கெல்லாம் பரிபூரண நிம்மதியும் நிறைவும் கொடுத்து அருள் பாலிக்கிறார் அம்பாள். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் வரவிருக்கும் புதிய ஆண்டிலிருந்து அனைத்து துயர்களும் விலகி ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ Irukkankudi அருள்மிகு மாரியம்மனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட வரலாற்றை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமாட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.